மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்தில் நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில் பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில் பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே திரு மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இறையருள், அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னமாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். 2025 சனி பெயர்ச்சி லக்ன ரீதியாக என்ன பலன் அளிக்கிறார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். 2025 சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். அதாவது கால புருஷ தத்துவப்படி சனி பகவான் வால் பகுதிக்கு வருகிறார், குருவுடைய வீட்டுக்கு வருகிறார். உங்களுடைய சிரசில் இருக்கும் சுமைகள், சிரசில் இருக்கும் கஷ்டங்கள் அப்படியே நீங்கி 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 கீழே இறங்கி இறங்கி பாதத்தில் வந்து பூமிக்குள் இறங்குவது போல் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நல்ல பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய காலமாகவே அமைகிறது. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் தனுசு லக்னக்காரர்களுக்கு நல்ல பலனை அள்ளித்தரக்கூடிய காலமாகவே அமைகிறது. சனி பகவான் சுபஸ்தான அதிபதியாக போய் அமர்கிறார். சுபஸ்தான அதிபதியாக குருவுடைய வீட்டுல போய் அமர்கிறார்.
பார்த்தீங்கன்னா குரு பகவான் கலஸ்தரஸ்தானத்தில் அமர்கிறார். இப்ப சுகஸ்தானத்தில் போய் அமர்ந்து தொழில் ஸ்தானத்தையும் உங்களை லக்னத்தையும் பார்ப்பதனால் இங்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலில் வந்து கரெக்டான வேலை கரெக்டாக அமையலை, இல்லை ஒவ்வொரு இடத்துலையும் சரியான ஒரு வேலை இல்லை அப்படின்னு இருந்துட்டு இருக்கிறவங்க இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம், சனி பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் தனுசு லக்னக்காரர்களுக்கு நிலையான வேலை அமையக்கூடிய காலமாக அமையும். வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா வேலையில முன்னேற்றம் கிடைக்கும். வேலை ரீதியாக உங்களுக்கு பண வரவு வரக்கூடிய காலமாக அமையும். அது திடீர் பண வரவு வரக்கூடிய காலமாக இது அமையும். இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன அவசரங்கள், சின்ன சின்ன விரயங்கள் இதெல்லாம் ஏற்படும். அதை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. அவசரமாக விரயங்களை தவிர்க்கவும், ஆடம்பர விரயங்களை தவிர்க்கவும். ஏன்னா அதுவும் சேர்ந்தே வரும். அதனால அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. தேவையில்லாத கோபத்தை தள்ளிவிடுங்க. தேவையில்லாத கோபம் வேண்டாம். வேலையில முன்னேற்றம் கிடைக்கும். வேலை ரீதியாக பணவரவு வரக்கூடிய காலமாக தனுசு லக்னக்காரர்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி நல்ல ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமையும். அதே போல பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கும் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நீங்கி இது ஒரு நல்ல காலமாக அமையும். நீங்க ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குலதெய்வ வழிபாடு மிக மிக சிறப்பு. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. சரி, குலதெய்வ வழிபாடு தவிர வேற எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால், மூணாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்பெல்லாம் தரமாட்டார். இருந்தாலும் பத்ரகாளியை வணங்குவது மிக சிறப்பு. பத்ரகாளி அம்பாளை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. உங்க வீட்டு பக்கத்தாடி பத்ரகாளி இருந்தால் வழிபாடு செய்யுங்க. ஆனா நம்ம கோவிலுக்கு போனோம்னா கருவறைக்குள்ள தெய்வம் இருக்கும். நம்ம கருவறைக்கு வெளியே நின்றுதான் நம்ம தெய்வத்தை வழிபாடு செய்ய முடியும். பாத சனீஸ்வரர் ஆலயத்தில் திருத்தணிக்கு பக்கத்தாடி பாத சனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. இந்த பாத சனீஸ்வரர் ஆலயத்தில் பத்ரகாளி அம்மாள் இருக்கிறாங்க. இந்த பத்ரகாளிக்கு நீங்களே மஞ்சள் குங்குமம் போட்டு ஒரு மல்லிகைப்பூ வச்சு ஒரு 250 மாலை போட்டு தீபம் போட்டு சாமி கும்பிடலாம். நீங்களே உங்க கையார மஞ்சள் குங்குமம் அந்த பத்ரகாளி அம்மாள் மேல போட்டு ஒரு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு மல்லிகைப்பூ போட்டு பூஜை பண்ணலாம். அந்த மாதிரிக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த பாத சனீஸ்வரர் ஆலயத்தில் உள்ளது. அதை நீங்க அந்த கோவிலுக்கு போய் பாருங்க. ஒரு தடவை திருத்தணி பக்கத்தாடி இருக்குங்க, அந்த கோவிலுக்கு ஒரு முறை போய் பாருங்க. அந்த பத்ரகாளியத்தாலை வழிபாடு செய்து பாருங்க. ராகு பகவான் மூணாம் இடத்தில் இருப்பதனால் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். அந்த தடைகளை உடைப்பதற்காக பத்ரகாளியுடைய அனுகிரகம் உங்களுக்கு தேவை. அதனால பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது சிறப்பு. அடுத்தது இந்த குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வத்தை கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு தான் உங்க குலத்தை காத்து நிற்கக்கூடியது. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.